அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் பிழைத்தாலும் மரித்தாலும் இந்த காரியத்தை குறித்து அதற்கு முன்பாக நேற்றைய வார்த்தையில் பார்த்தீங்கன்னா, ஜீவனையே பலியாக கொடுப்பதற்கு தயாரா? இந்த வார்த்தையில் அநேகம் பேர் பார்த்தீங்கன்னா அதிகமாக 22 பேர் வியூ போட்டிருக்கிறாங்க. அதில் இதை கர்த்தருக்கு நன்றி. ஏன்னா விசுவாசம் என்பது நம்ம ஒரே நாளில் வருவதல்ல. நம்ம தேவனுடைய காரியங்கள் அநேக காரியங்கள் நம்ம ருசித்து புசித்து இப்படி ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தில் வளர்ந்து ஒரு கட்டம் நம்ம வரும்போது தான் துணிந்து நான் என் ஜீவனையே தேவனுக்கு பலியாக நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன்று ஒரு காலம் வரும். சரி, அதுக்காக நன்றி. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிழைத்தாலும் மரித்தாலும் இதனை குறித்து பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார், உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரிகையை மனுஷன் கண்டுபிடியான். இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நம்முடைய கரத்தில் கிடையாது. அவர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாக செய்திருக்கிறார், சகல காரியத்திலும். அதே போல் இந்த உலகத்துக்குள்ள காரியங்களையும் சரி, உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். இப்போ இந்த உலகத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காரியத்தை அடையும்படியாக நம்ம சம்பாதிக்கும்படியாக இருக்கும், அதையும் நம்ம உள்ளத்தில் தான் வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியை மனுஷன் கண்டுபிடியான். அவர் முதலாவது தொடங்கின ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்தார்லேருந்து நம்முடைய புதிய எருசலேம் அது இறங்கி வரும் வரைக்கும் எல்லாவற்றையும் அவர் வைத்த காரியங்களை ஒரு மனுஷனாலும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய காரியம் எதையுமே நாம் சொல்ல முடியாது. ஆனாலும் ஒரே ஒரு காரியம்தான், ஒரு காரியம், நம்ம இடத்துல எதுவுமே இல்லை, நம்ம எதையுமே சாதிக்கவும் இல்லை, ஒன்றும் சாதிக்கவும் முடியாது. எல்லாம் நாம் சாதிச்சு விட்டோம் என்று நம்ம சந்தோஷப்பட்டோம்னா அது கிடையாது. அது தேவன் முன்பாகவே முன்குறிக்கப்பட்டதை தான் நாம் பெருமையாக எண்ணிக்கொள்ளலாம். ஆனாலும் தேவனுடைய திட்டம் எப்படி வைத்திருக்கிறார்னா, அதுதான் ரோமர் 14ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் என்ன சொல்கிறார்னா, நாம் பிழைத்தாலும் கர்த்தருக்கென்று பிழைத்திருக்கிறோம், நாம் மரித்தாலும் கர்த்தருக்கென்று மரிக்கிறோம். ஆகையால் பிழைத்தாலும் மரித்தாலும் நாம் கர்த்தருடையவர்களாய் இருக்கிறோம். நம்ம ஜீவனே நம்ம பலியாக கொடுத்தாலும் சரி, பலியாக நம்ம கொடுக்காமல் இருந்தாலும் சரி, ரெண்டுமே யாருக்குரியவர்னா அவருக்குரியவர்களாகவே நாம் இருக்கிறோம். இந்த நிமிஷமும் நம்ம பிழைத்திருக்கணும்னா, நான் நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பதும் தேவ கிருபை என்ற காரியப்படி நாம் பிழைத்திருக்கிறோம்னா, இன்றைக்கி நம்மளை பிழைக்க வச்சிருக்காருன்னா, நம்மளை கொண்டு தேவன் இந்த பூமியில் ஒரு காரியம் அதை நடப்பிக்கும்படியாகவே இந்த வேளையில் நமக்கு ஜீவனை கொடுத்து வைத்திருக்கிறார். நாம் மரித்தாலும் கர்த்தருக்கென்று மரிக்கிறோம். ஆம், நம்ம மரித்தாலும் சரி, நாம் மரணம் அல்லது நித்திய ஜீவன், அவருக்காக தான் மரிக்கிறோம். ஆகையால் பிழைத்தாலும் மரித்தாலும் நம் கர்த்தருடையவர்களாய் இருக்கிறோம். ஆமேன். இந்த நாளிலும் பார்த்தீங்கன்னா ஆவியான் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இக்காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.